ஸோ இன்னைக்கு நம்ம வந்து கோல்ட் அண்ட் சில்வர் ப்ரைஸஸ் பற்றி பார்க்கலாம். Major historical reason why gold and silver price has been increasing every time. So இது வந்து இந்த வருஷம் மட்டும் gold and silver price increase ஆயிருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ எவ்ரி ஒரு 10 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி இல்லை 20 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் அண்ட் சில்வர் ப்ரைஸ் வந்து சர்ஜ் ஆகிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டாக போயிடும். ஸோ நம்ம அதோட ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? யூஸ்வலி பார்த்தீங்க அப்படின்னா 1971லேருந்து 1980 அப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் என்னவா இருந்துச்சு? நான் வந்து எப்போவுமே யூஎஸ்டியில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூஎஸோட கரன்சி வச்சு தான், இன்ஃப்ளேஷன்ஸ் வச்சு தான் நம்ம gold rate up or down, gold and silver rate வந்து மூமெண்ட் இருக்குது. ஸோ 1971லேருந்து 1980 அப்போ பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா that is per ounce $35ல இருந்து அது இன்க்ரீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா $850 வரை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. That means அந்த 71 to 80ல். ஸோ இதுவுமே அது huge surge. That means nearly 2300% increase ஆயிருக்கு. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இந்த 2025லேருந்து 26க்கு மட்டும்தான் கோல்டு ப்ரைஸ் வந்து ஹையாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றது கிடையாது. அதே சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா $1.30ல இருந்தது நியர்லி $50க்கு மூவ் ஆயிருக்கு. ஸோ அப்போது அதோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நியர்லி 3750% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த டைமில் தான் யூஎஸ்டியோட டிவேல்யூவேஷன் நடந்திருக்கு அண்ட் ஈரானோட ஹாஸ்டேஜஸ் எல்லாம் அப்போ தான் வந்து நடந்திருக்கு. ஸோ இது முக்கியமான ஈவெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா பிரெட்டன் வுட்ஸ் கொலாப்ஸ் வந்து அந்த டைமில் நடந்த ஒரு ஈவெண்ட்னால இவ்வளோ உங்களுக்கு வந்து difference gold and silver prices வந்து ஹையாக இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் எப்போ அந்த கோல்டு அண்ட் சில்வர் ப்ரைஸஸ் ஹையாக இருக்குது, எதனால அப்படின்னு நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2008லேருந்து 2011 அந்த டைமில் that means post global financial crisis அந்த டைம் என்ன ஆச்சு அப்படின்னா $700 பர் அவுன்ஸில் இருந்த கோல்ட் ப்ரைஸ் வந்து நியர்லி 1920க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான ரீசன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் மட்டும் inflation rate is one of the reasons அந்த டைம். ஸோ சில்வர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா $9ல இருந்து இன்க்ரீஸ் ஆனது $49க்கு போயிருக்கு. ஸோ கரன்சி டிவேல்யூவேஷனும் அப்போ தான் நடந்திருக்கு. ஸோ அது one of the changes. Nearly பார்த்தீங்கன்னா கோல்டு 174% ரைஸ் ஆயிருக்கு. அதே இது சில்வர் பார்த்தீங்கன்னா 400 அபோவ் 400% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வருவோம் COVID-19, that is pandemic disease. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் கோல்டன் சில்வர் ப்ரைஸஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னா அப்போ தான் சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டை வந்து ரிசர்வ் பண்ணிக்குவாங்க. So gold and silver reserve பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸில் வந்து gold and silver price always will increase because central banks ஆகட்டும் அவங்க வந்து கோல்டை சில்வரை வந்து மெஜாரிட்டி ஆஃப் the reserve பண்ணிக்குவாங்க.
அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோல்ட் ப்ரைஸ் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா $1500ல இருந்தது நெக்ஸ்ட் டாலர் 2070க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சில்வர் ப்ரைஸ் அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 12ல இருந்தது 30க்கு போயிருக்கு. ஓகேங்களா? இங்கே வந்து சில்வர் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன் பிட்வீனில் இருந்திருக்கு. That means $12 to $30. 2022 to 2023 அப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வார் நடந்தது. ஸோ அந்த டைமில் gold price has been increased from $1800ல இருந்து 2070க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 40 இயர்ஸ் இல்லாத அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா $18 இருந்து $26க்கு வந்து சில்வர் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் 2024 to 2025 அந்த டைம்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா கரண்ட் ரேலி பார்த்தீங்கன்னா டாலர் 2000ல இருந்து 2800 வரையும் போயிருக்கு gold price. That is 40% increase. And also silver பார்த்தீங்கன்னா 23ல இருந்து டாலர் 34 போயிருக்கு. இதுவுமே வந்து 48% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ 2025 to 2026ல பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா வந்து டேரிஃப்ஸ் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம், that means India, China and now இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்டில் போடுற டேரிஃப்ஸ் முதற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா that means tariffs வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் போனனால பார்த்தீங்கன்னா கோல்ட் ப்ரைஸ் அகெயின் என்னாச்சு அப்படின்னா இப்போ கரண்ட்ல பார்த்தீங்கன்னா பர் அவுன்ஸ் கோல்டோட ரேட் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி சில்வர் வந்து 93.9820க்கு வந்திருக்கு. ஸோ இந்த சேஞ்சஸ் நீங்கள் பார்த்துட்டு நம்ம நினைக்கிறோம் இப்போ தான் கோல்டு அண்ட் சில்வர் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஸோ எவ்ரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட், ஒரு பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், அந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்கும்போது எல்லாமே கோல்டு அண்ட் சில்வர் ப்ரைஸஸ் தான் ஃபஸ்ட்டு எஃபெக்ட் ஆகிறது. அதோட ப்ரைஸஸ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இந்த ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா, அது இன்னும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. மேபி இன்னும் கொஞ்சம் மீன்ஸ் இன்னும் கொஞ்சம் வேணால் ஏறலாம். அதுக்கப்புறம் it will be flat. இப்போ 5 to 10 இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அகெயின் அந்த ப்ரைஸஸ் வந்து ஓவரால் அகெயின் கம்பேக் கொஞ்சம் டவுனில் இருந்து சைட்வேலேயே போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் கோல்டன் சில்வரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போதைக்கு நீங்கள் கோல்டன் சில்வர் வாங்க வேண்டியதில்லை. இன்கேஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அது ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்து மல்டி அசட் ஃபண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் கோல்டு அண்ட் சில்வரோட ஹிஸ்ட்ரி. Thank you.